வணக்கம் மக்களே, தமிழில் பார்த்தோன்னே உங்களுக்கே ஒரு ஷாக்கிங்கில் தான் இருக்கும். ஸோ நானுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷாக் ஆகிட்டேன் அந்த ஒரு விஷயத்தை கேட்ட உடனே. பட் ஆனால் இது வந்து எவ்வளோ ஒரு கேடுகட்டத்தனமான வேலை அப்படிங்கிறது எனக்கு சீரியஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேட்காரன் வேலையை காமிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு பர்சனலாகவே தோணுச்சு. ஸோ என்ன நடந்துச்சு, என்ன சௌந்தர்யா எவிக்டட் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சீசனோட அப்டேட் முடிஞ்சு போச்சு. ஸோ அடுத்த சீசனுக்கான அப்டேட்ஸ் முன்கூட்டியே நம்ம வந்து போடுவோம். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? ஸோ சௌந்தர்யா எவிக்டட் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் தமிழில் வந்து போட்டிருக்கேன். ஸோ சௌந்தர்யா இதுக்கு எவிக்டே ஆயிருக்கலாம்னு தான் நான் நினைக்கிறேன். கார்பரேட்காரன் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் எல்லாத்துக்கும் சௌந்தர்யா வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு, ஸோ சௌந்தர்யாவுக்கு ஒரு பிஆர் கும்பல் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ பயங்கரமான பிஆர் கும்பல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ப்ரொமோட்டிங் வேலையை வந்து நிறையா பார்த்தாங்க. இதை இந்த கார்பரேட் கும்பல் கரெக்டாக அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதை யூஸ் பண்ணிக்கிட்டு, ஏன்னா அவங்க வந்து இப்போ லைவ்ல வந்து இப்போ சௌந்தர்யா சமைக்கிறாங்க அப்படின்னு அவங்க போடுறதுக்குள்ள அவங்க அவங்களோட இதில் வந்து ஒரு அவங்களோட அஃபிஷியல் பேஜில் வந்து ஒரு போஸ்ட் போடுவாங்க. ஆனால் அதையும் தாண்டி இந்த சௌந்தர்யா பிஆர் ஃபேண்டம்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அதை எடுத்து போட்டு சௌந்தர்யா சமைக்கிறாங்க எல்லாரும் வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறதுல இவங்க பண்ணுற வேலையில், அதாவது எங்கள் அண்ணன் வந்து காசு கொடுப்பாரு இந்த பிஆர் டீமுக்கு, அவங்க காசு வாங்கிட்டு சௌந்தர்யா ப்ரொமோட் பண்ணுறாங்கிற பேரில் சௌந்தர்யா பார்க்க போவாங்க. ஆனால் அங்கே ரெவன்யூ யாருக்கு அப்படின்னா கார்பரேட்டுக்கு தானே. ஸோ அதை கரெக்டாக யூஸ் பண்ணி எல்லாத்தையும் நல்லா செஞ்சுக்கிட்டு கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு பைசாவுக்கு தேராதவனை, சீரியஸாக சொல்கிறேன், 10 பைசாவுக்கு தேராதவனை தூக்கி ரன்னரப்பு. போன சீசனில் மணின்னு ஒருத்தனை தூக்கி அவங்க இதில் வந்து அவங்க ஆளாக இருந்த விஜய் டிவியில் வேலை பார்த்த மணியை வந்து பார்த்தீங்கன்னா ரன்னரப் ஆக்கி விட்டாங்க. இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா விஜே விஷால் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னரப் ஆக்கியிருக்காங்க. விஜே விஷாலாம் எனக்கு தெரிஞ்ச 6-7 வாரத்துக்குலாம் 6-7 வாரத்துக்கே தகுதியான கண்டஸ்டன்ஸ் கிடையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இவ்வளோ வேலைப்பாடுகள் பார்த்த விஜே விஷாலுக்கா நீங்களாம் ஓட்டு போட்டிருக்கீங்க, எனக்கு சீரியஸாகவே தெரியல. மக்கள் தான் ஓட்டு போட்டாங்களா? நான் நம்ப மாட்டேங்கய்யா, சீரியஸாக சொல்கிறேன், நான் நம்ப மாட்டேன். இது இந்த ரன்னரப்புக்கான ஓட்டிங் இது வந்து கிடையவே கிடையாது. விஜே விஷால் அதுக்கு இதான ஆளே கிடையாது, சரிங்களா? ஸோ சௌந்தர்யா இதுக்கு எவிக்டே பண்ணிருக்கலாம். நீங்கள் எல்லாத்துக்கும் சௌந்தர்யா கியூட்டு, சௌந்தர்யா நான் காலைல ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, ஸோ அதுதான் உண்மை. நீங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு அவங்க பிஆர் டீம் எல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டீங்க, இந்த கார்பரேட் வந்து அவங்களுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ சௌந்தர்யா ரன்னர் அப் கூட இல்லை, Vishal runner up, Muthukumaran title winner, Vishal வந்து பார்த்தீங்கன்னா ரன்னர் அப். ஸோ செகண்ட் ரன்னர் அப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா எடுத்திருக்காங்க. இதுக்கு எவிக்டே பண்ணிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. தரமான வேலைடா கார்பரேட்டு.